அஸ்ஸலாம் அலைக்கும். நான் ஹக்கீம் அப்துல் சேக். கல்யாணமாகி சில வருடங்களோ இல்ல பல வருடங்களோ ஆயிருந்தாலுமே உங்களுக்காகவே Liv Mustang Ayurvedic power booster கேப்சூல்ன்ற புதிய தீர்வை கொண்டு வந்திருக்கேன்றத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். லிவ் முஸ்டாங் ஒரு புதிய பரிசு. இது உங்க வாழ்க்கைய புதிய ஆதாரமான Liv Mustang Ayurvedic power booster கேப்சூலை கொண்டு வந்திருக்கோம். இதுல இருக்காங்க. விவாகரத்துக்கு வர போற மக்கள் பல இங்கிலீஷ் மெடிசன்ஸை ட்ரை பண்ணி பார்த்து பல சேலஞ்சஸ் அவங்க பார்த்துக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆரம்பத்துல சின்னதா இருந்தாலுமே உண்மையிலேயே அதெல்லாம் ரொம்ப ஆழமானது. பாதிக்கப்பட்ட உங்களுடைய அவங்களுடைய வீட்டுல தகராறு, சண்டை, அவங்களோட வாழ்க்கையே நரகமா இருக்கும். அவங்க இந்த நரக வாழ்க்கையை தான் அனுபவிக்கிறாங்க. சிலர் ஆறுதலுக்காக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. சிலர் அவங்க அந்த பிரச்சனையை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அமைதியா போயிடுறாங்க. Liv Mustang Ayurvedic power booster capsule ashwagandha, amla, முலாண்டோ போன்ற சக்தி வாய்ந்த மூலிகைகளால தயாரிக்கப்படுற இந்த கேப்சியூல், இதுல நீங்க ஏமாற்றமடைய தேவையே இல்ல. ஏன்னா Liv Mustang power booster capsule உங்களுக்காக பிரத்யேகமா தயாரிக்கப்பட்டது. உற்சாகமா இருக்காங்க. அதனால நீங்க இன்னைக்கே ஆர்டர் பண்ணுங்க Liv Mustang power booster capsule.
எங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆயிருக்கு. கூச்சமாக இருந்தது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணோம். அதனால எங்கள் லைஃப்பில் நிறைய சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருந்துச்சு. ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. இதனால தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட இதெல்லாம் நான் சொல்லி அழுதுட்டு இருந்தேன். அவங்க லைஃப்லேயும் இதே மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுக்குமே ஒரு சொல்யூஷனாக ஒரு கேப்சூல் ட்ரை பண்ணேன், அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதான் லிவ் முன்ஸ்டாங். இப்போ அந்த கேப்சூலை ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி தந்தேன்.
இவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கொ- எடுத்து கொடுத்த லிவ் மினிஸ்டாங்க கேப்சூலை தினமும் எடுக்க ஆரம்பித்தேன்.
இந்த கேப்சூல் அவர் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்குள்ள இருக்க சின்ன சின்ன சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே சரியாயிடுச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்னா அதுக்கு ஒரே ரீசன் லிவ் முன்ஸ்டாங் தான்.